இப்போ வந்து நம்ம வந்து செனாய் நகர் பக்கத்தில் Chennai யில் திருவிக்கா பார்க்குக்கு வந்திருக்கோம். இந்த பார்க் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அமைஞ்சகரை சிக்னலில் அந்த ச பெச செனாய் நகர் போகிற சிக்னல் இருக்கு இல்லையா, அது உள்ளே வந்தீங்கன்னா இருக்குது. இந்த பெல்ராத் ஹாஸ்பிட்டலோட ஐவிஎஃப் செக்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த பார்க்குக்கு எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குக்கு உள்ளேயே வந்து செனாய் நகர் இது மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்துட்டிங்கன்னா அது பார்க்குக்கு உள்ளே தான் இருக்குது அந்த மெட்ரோ ஸ்டேஷன். இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா வந்து விதவிதமான செடிகள், மரங்கள், பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு சின்ன மினி பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி. இதுதான் வந்து நீங்கள் பார்க்குறது தான் வந்து மெட்ரோ மெட்ரோ ட்ரெயின். இப்போது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய விதவிதமான மரங்கள் எல்லாம் இருக்குது, செடிகள்லாம் இருக்குது, பொட்டானிக்கல் நேமோடு எழுதியிருக்கு அழகாக. நைட் வியூ அதை விட சூப்பராக.
Paint sia palaramia. Ah, three D masaya.
Cricket, volleyball, அந்த இது பேஸ்கெட் பாலு, பேட்மிண்டன் எல்லாத்துக்குமே இடம் இருக்குது இங்கே. ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்கு எல்லாமே. பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் ஸ்விம்மிங் பூல் கூட இருக்குது. ஆனால் இந்த பார்க்குக்குள்ளே இல்லை, அது தனியாக வந்து ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டு வந்து இங்கேருந்து பக்கத்துலேயே தான், ஒரு ஆஃப் ஒரு ஒரு ரெண்டு ஃபர்லாங் தான் இருக்கும். மியாவாக்கி செயற்கை காடுகள், இந்த அடர்ந்த காடுகள், பல மரங்களை ஒரே இடத்துல வளர்ப்பாங்க இல்லையா? ஸோ ஒரே இடத்துல விதை போட்டு இல்லைன்னா பதியம் போட்டு ஒரே இடத்துல பக்கத்தில் பக்கத்துலேயே வளர்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு விதமான மரங்கள், ரெண்டு மூணு செட் ஆஃப் மரங்கள் வந்து அங்கங்கே வச்சுருக்காங்க.
இந்த மியாவாக்கி அப்படின்ட்டு போட்டுருக்கிற அந்த ஃபாண்ட்லேருந்து அந்த இந்த எங்கே எந்த இடத்துல எந்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு போர்டெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா? அந்த போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நைட் டைமில் சூப்பராக இருக்குது. கூடைப்பந்து மைதானம் அந்த பக்கம் பார்த்தோம் இல்லையா, வாலிபால், பேஸ்கெட் பால். இதுதான் அந்த பில்ராத் ஹாஸ்பிட்டலோட பில்டிங், அவங்களோட பார்க்கிங். திருவிக்காவுக்கு வந்து இந்த மாதிரி பார்க்கோட இந்த சைடும் அந்த சைடும் ஒவ்வொரு மெமோரியல் மாதிரி இப்படி கட்டியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவரை பற்றின ஒரு சில பாயிண்ட்ஸு, அதாவது ஹிண்ட் எல்லாம் கீழே. நம்ம உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சூப்பராக ஒன்று கட்டி விட்டுருக்காங்க இந்த மாதிரி. இந்த இடத்துல ஒரு மியாவாக்கி காடுகள் பார்த்திங்கன்னா வந்து மரங்கள்லாம் என்னென்ன மரம், வில்வம், மகிழம் இந்த மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த மரங்கள் தான் அதெல்லாம். இந்த டெர்மினாலியா மாண்டலி அப்படின்ற மரம் வந்து பார்க்க வித்தியாசமாக இருக்குது. பார்க்க வந்து நல்லா ஃப்ளாட்டாக ஹரிசாண்டலாக கை வச்ச மாதிரி, க மனுஷன் கையை நீட்டின மாதிரி அழகாக சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரியான கலர்ஃபுல்லான பிங்க் கலரில், வயலட் கலரில் அழகாக சூப்பராக இருக்குது. இதுதான் பார்க்கோட ஷேப்பு, ஓவல் ஷேப்பில் இருக்கும். ஸோ இதெல்லாம் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் போட்டுருவாங்க ஃபுல்லாக. நைட் டைமில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச தூரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் வரும்.
இதெல்லாம் வந்து திருவிக்கா எழுதிய நூல்கள்னு நினைக்கிறேன். உள்ளொளி, இருளில் ஒளி, திருக்குறள் விளக்க உரை. தோற்றம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு. ஸ்கேட்டிங் கிரவுண்டில் ஸ்கேட்டிங் கிளாஸஸ்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. அங்கே மாஸ்டர்ஸ்லாம் நிற்கிறாங்க போல். அவங்க வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க, ஸ்கேட்டிங் சொல்லித்தராங்க. இப்போ நம்ம பார்க்குறதா மெட்ரோ பில்டிங், அது மெட்ரோ ட்ரெயினோட பில்டிங். இந்த வாட்டர் ஃபவுண்டெயினு, இந்த பில்லர்ஸ்லாம் இருக்குல்ல ஒயிட் கலரில், அந்த பில்லர்ஸ் எல்லாமே வந்து நைட் டைமில் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அதை எடுக்கணுன்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணி அந்த இதில் இப்போ நைட் டைம் வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆனால் நம்மளை விட மாட்டாங்க. Eighteen plus.
குடிநீர், அப்புறம் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸு, ரெஸ்ட் ரூம், லேடிஸுக்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக, ரெண்டு ரெண்டு ரெஸ்ட் ரூம் எல்லாம் இருக்குது. ஸோ அதே மாதிரி தண்ணீரும் குடிநீரும் வந்து ரெண்டு அவுட்லெட் இருக்குது. பக்கத்துலேயே வந்து புகாரி ஹோட்டல் இருக்குது. அப்படியே போனீங்கன்னா அப்படியே சாப்பிட்டு கூட போயிடலாம். ரேட்டு தான் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து இன்னொரு செட்டு, இன்னொரு இது ஆப்போசிட் சைடில் இருக்கிறது.
நவசக்தி அப்படின்ற ஒரு ஜேர்னலை வந்து ஆரம்பிச்சிருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். பெண்ணின் பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆயிரம் விளக்கு வெஸ்லியன் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து
This is Perungalli.
College பேராசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த மரம் பேர் பார்த்திங்கன்னா வந்து பெரிய கல்லியா, பெருங்கல்லி. ஃபாக்ஸ் ஸ்டைல் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, நரிவாள் பனை. ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸுக்கு தனியாக இந்த மாதிரி ஒர்க் அவுட்டு ஏரியா ஆப்போசிட் ஆப்போசிட்டில்
மூங்கில் மரங்கள்.
மூங்கில் மரங்கள் வளர்ந்துருக்கு. இந்த பார்க்கு பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு அந்த டைமில் நான் அந்த பக்கம் போயிருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த எண்டுலேருந்து பார்த்தா அந்த எண்டு தெரியும். அந்த அளவுக்கு வந்து ஒன்றுமே பண்ணலை. அப்போ வந்து ஒன்றுமே இருக்காது. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்கூல் ப்ளே கிரவுண்டு மாதிரி தான் இருந்துச்சு இது. சின்ன சின்ன அங்கங்கே மரங்கள் இருக்கும், சின்னதாக ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் மட்டும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வாக்கிங் பாத் இருக்கும், அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நல்லா டெவலப் பண்ணி எல்லாம் மாற்றிட்டாங்க. இது வந்து ஓப்பன் ஏர் தியேட்டர் மாதிரி. ரெண்டு பேர் ஏதோ ஷார்ட்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சைக்கிள் நிறுத்துறதுக்கு இடம். பின்னாடி வந்து அந்த புகாரி ஹோட்டல். பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சிஜன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி காமிக்குது பாருங்கள். இருபது புள்ளி எட்டு பர்சன்ட் ஏதோ காமிக்குது. பின்னாடி சைக்கிள் நிறுத்துகிற இடத்துல பின்னாடி லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க. ஒவ்வொரு பில்லருக்கும் ஒரு விதமான கலர். இன்னும் நைட் ஆக ஆக இன்னும் சூப்பராக இருக்கும்.
வாட்டர் ஃபவுண்டைன் வந்து அந்த மியூசிக் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடம் வந்து புஷ்அப் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. லைட்டெல்லாம் போட்டாங்க. அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். கடைசியாக வந்து திருவிக்காவோட அந்த இதை லைட்டோட பார்த்துட்டோம்.